அந்த <inaudible> ரன்னை விக்கெட்டி ஏன் மாடற நடுவுல நம்ம மக்கള് வைத்திய கிசிந்து ஆ நம்ம மகா வைத்திய கிசிந்து மின்ட்ரி நம்ம மகா வைத்திய கிசி நம்ம விர்த திருவி திருவேடி ஐந்து விகெட் தகுது ஏன் ஐய்ட்டை இல்ல நமக்கு ஜர நம்ம गौतम கம்பீர் காகா பாळு பိုက်ன மஸ்த இது நம்ம மேட்ச் ஜெல்லிக்கன்ற முதல்ல டெல்லி டாப் ஒளギயேர் தான வா எங்க திரிப்பைய எல்லாரும் இந்திய더라 இந்த மேட்ச் மாத்த பிட் பிட் குடு இல்ல நியூசிலாந்து நம்ம மக்கட்கின நியூ நம்ம சேனல் கொண்டு ஒட்டிப் ಬಿட்ல சப்ஸ்கிரைப் நீம் ஹெபட்ல நான் ரோய்த் சர்மான் நம்டிம் ஏசர் கொட்டில் மதில் நியுஜ் லேண்ட நாவு பால் டெஞ்சர்து மதில் நான் ஹந்துரும் மதில் அதுராக டெஞ்சர் அது நம்ம குஞ்சு ஹரிலாஷ் திருப்பா முதல் பாகிஸ்தான் விருது கிங் கோலி ஹண்ட்ரட் வருதால இது நம்ம மேற்சொந்த விருது ஒழிக்கலாம் சொன்னா மாட்டேங்குது நம்ம தகடுவிக்கல் முதல் நியூஜில்லியன் தூரத்தில் நம்ம யாரு வருது இன்னும் நம்ம பஸ்மன்கள் வாழ்த்தின்றி கடல்லாங்க தரப்படும் யாரு கூகடலி நான் முந்து கடிமின ஜரானைரா நம்ம பட்டேல் சாேரு எல்லாம் ே பட்டேல் ஊருகி பட்டேல் ரோஹி ఓడ బౌలింగ్ లను బిడ్తనత మాది నివు న్యూజిలాండ్ దర్ నిమ్మ న్యూజిలాండ్ టీమ్ కి నివ్వ మాడి బిడితిన్నా అరద 16 మాడి కలుస్త నిమ్మ న్యూజిలాండ్ న్యూజిలాండ్ టీమ్ కి కిన నిలబెట్టుకో రి కుంకు పాండే ఏ కుంకు పాండే ఏన చిట్టెన తీడుకోవక్కోడ బిడి నౌన అడి బిడు నౌన నమగేన సోత్రపరాగిల్లా గెద్రపరవగిల్లా క్వాలిఫై అంత్రో అగేంద్ర ಏನೋ ಏನು ಸೌದ್ರು ಏನು ನಮಗೆ ಖುಷಿ ಗೆದ್ರು ಖುಷಿ ದೊಡ್ಡ ಖುಷಿ ಎಲ್ಲಾ ಇಂಡಿಯಾ ಅಭಿಮಾನಿಗಳು ಒತ್ತ್ರಲ್ಲ ನಮ್ಮ ಚಾನೆಲ್ ಕೊಂಡ ನಿಮ್ಮ ಹೆಬಟಲ್ಲಿ ಸಬ್